அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, 30/7/2025 இன்று சஷ்டி திதி. மிக எளிமையாக நம் வீட்டில் முருகர் வழிபாடு செய்வது எப்படி என்பதை சொல்லப்போகின்றேன். ஆடியோவை கேட்டு செய்து பயன்பெறுங்கள். ஓர் அறிவிப்பு, வருகின்ற 8ஆம் தேதி உங்கள் வீட்டில் வரலட்சுமி தாய்க்கு மூலிகை கலசம் கட்டி தவறாமல் பூஜை செய்யுங்கள். வரலட்சுமி பூஜையை. இந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். எங்களிடம் வரலட்சுமி மூலிகை கலச செட்டு வாங்கும் அத்துணை பேருக்கும் மந்திரம், ஊஞ்சல் தாலாற்று மற்றும் போற்றிகள் சொல்லித்தரப்படும். மேலும் வரலட்சுமி பூஜை என்று ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக எந்தவித கட்டணமும் இன்றி 11 வரலட்சுமி பண ஈர்ப்பு தாந்திரிகங்கள் சொல்லித்தரப்படும். கலச செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். 30/7/2025 இன்று வளர்பிறை சஷ்டி, அதுவும் புதன்கிழமை வரக்கூடிய சஷ்டி மிக விசேஷமானது. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நெருக்கடிகளும், பண நெருக்கடி, மன நெருக்கடி அத்தனையும் நீங்க இன்று ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த எளிய பூஜையை செய்யலாம். உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை, முருகப்பெருமானுடைய வேல் இருந்ததுன்னு சொன்னால் இன்று நீங்கள் பால் அபிஷேகம் செய்யுங்கள். நிச்சயம் பண ஈர்ப்பு ஏற்படும். சிலை இல்லாதவங்க முருகப்பெருமான் படத்துக்கு முன்பாக ஒரு டம்ளர் பால் வைத்து வழிபாடு செய்தால் கூட போதுமானது. முருகப்பெருமானுக்கு முன்பாக இன்று 3 தீபங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்றி முருகப்பெருமானுக்கு வாசனை பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்து நெய்வேத்தியமாக பால் அல்லது உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக வைத்து நான் சொல்லும் இந்த எளிய மந்திரத்தை 111 முறை இன்று சொல்லக்கூடிய அத்துணை பேருக்கும் நல்லது நடக்கும். அது என்ன மந்திரம் தெரியுமா? ஓம் ஷண்முகா சரவணபவா போற்றிவோம். ஓம் ஷண்முகா சரவணபவா போற்றிவோம். ஓம் ஷண்முகா சரவணபவா போற்றிவோம் அப்படின்னு 111 முறை என்று சொல்லுங்க. முருகப்பெருமான் அருளால் நல்லதே நடக்கும். மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு தூபதீபம் காட்டுங்க. உங்கள் வீட்டில் இருக்கும் அத்துணை தெய்வங்களுக்கும் தூபதீபம் காட்டுங்க. மறக்காமல் உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டி இன்று எளிய முருகர் வழிபாடு செய்யுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க அருகில் இருக்கும் முருகப்பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் பாருங்க. ஒருவேளை இன்று உங்களால் பூஜை செய்ய முடியல அப்படிங்கிற சூழல் இருக்கிற பட்சத்தில் ஒரு 3 பேருக்காவது அன்னதானம் செய்யுங்க. முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அருள் கடாட்சம் இன்று உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி அன்றும் நாம் ஒரு புதிய வித்தையை சொல்லித் தருவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் தந்திர எந்திர வழிமுறைகள் 16 வழிமுறைகளை ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தரப்போகிறேன். எந்தவித மந்திரமும் கிடையாது, பூஜையும் கிடையாது, வழிபாடும் கிடையாது. இந்த எளிய தந்திர எந்திர வித்தையை நீங்கள் தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பின்பற்றும் போது ராஜயோகம் ஏற்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இதனுடைய பதிவு விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு தகவல் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.